காலம் கடந்தாலும் காப்பியங்கள் நிலைத்தாலும் காலம் கடந்த பின்பும் மக்களின் மனதில் என்றும் நிலைத்திருப்பவர் A P J Abdul Kalam ஐயா அவர்கள். பல்வேறு சாதனைகளை படைத்தாலும் சாதாரணமான வாழ்வு வாழ்ந்தவர். விண்வெளி ஆராய்ச்சியாளர், மிசைல் மேன் ஆஃப் india, பேராசிரியர், பல்வேறு செயற்கைக்கோள்களை விண்ணிற்கு செலுத்தியவர் என்று பல்வேறு பெருமைக்குரியவரும் இவரே. ராமேஸ்வரத்தில் பிறந்திருந்தாலும் மண்ணில் தவள ஆசைப்படாமல் விண்ணில் பறக்க ஆசைப்பட்டார். அவரது ஆசையை அவரை உறங்க விடாமல் உழைக்க கூறியது. இதைத்தான் அவர் உலகிற்கு அழகுற உரைக்கிறார், கனவு காணுங்கள் என்று. எவ்வளவுதான் india விஞ்ஞானத்தில் உயர்ந்தாலும் விவசாயத்திலும் இயற்கையிலும் வீழ்ந்துவிடக்கூடாது என்று மரக்கன்றுகளை நடக்கூறினார். இவரின் கொள்கை எப்பொழுதுமே உண்மை, உழைப்பு, உயர்வாகவே இருந்தது. விண்வெளியின் மீது நாட்டம் கொண்ட இவர் தனது இருபத்தி மூன்றாம் வயதில் விண்வெளி கல்வி கற்கத் தொடங்கினார். பல்வேறு செயற்கைக்கோள்களையும் விண்ணிற்கு அனுப்பி அமெரிக்காவுக்கு சவால் கொடுத்தார். தான் மாணவர்களிடையே ஆற்றிய உரை விதையாக இருந்து அவர்கள் விருட்சமாக வளர்வதை கண்டு மகிழ்ந்தார். போலியோவால் மக்களும் மாணவர்களும் துன்புற்று வருவதைக் கண்டு தன்னால் இயன்ற உதவியான செயற்கை இடைக்குறவிலான செயற்கை கால்களை அவர்களுக்கு பொருத்தி அவர்கள் மகிழ்வதைக் கண்டு ஆனந்தம் அடைந்தார். தன்னெறிப்பட்ட நூல்களை கற்று மகிழ்ந்தார். எவ்வளவு துறை சென்றாலும் கற்பதிலும் கற்பிப்பதிலுமே அவருக்கு முழு ஈடுபாடு இருந்தது. எவ்வளவுதான் அறிவை கொண்டு உயர்ந்தாலும் தான் ஆசானாக இரு இருப்பதிலே பெருமை கொண்டார். இப்படிப்பட்ட இவர் நம்மிடையே விதைத்த விதை, அவர் விதைத்த விதை நாங்கள் விருட்சமாக இருக்கிறோம் என்று நினைத்து அன்றைக்கே கூறினீர்கள் india வல்லரசாக வேண்டும் என்று. ஆம், அப்படிப்பட்ட அறிவால் வளர்ந்து வல்லரசாக வேண்டும் என்று எங்களை நம்பித்தானே கூறுகிறீர்கள். தோல்வியும் வெற்றியும் ஒரு சேர கண்டு பகுத்தறிந்து செயல்படுங்கள் என்று கூறினீர்கள் ஒரு பேட்டியில். அவ்வாறே செயல்படுகிறோம். எப்பொழுதும் முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், முயலாமை என்றுமே வெல்லாது. தற்செயலால் கிடைப்பதல்ல வெற்றி, தன் செயலால் கிடைப்பதே வெற்றி. கனவு காணுங்கள், தூக்கத்தில் வருவது கனவு அல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்வதே கனவு. அறிவற்றம் காக்கும் கருவி செருவாருக்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். ஆம், அப்படிப்பட்ட குரலுக்கேற்க பகைவர்களால் அழிக்க முடியாத அரண் கல்வியும் அறிவுமே ஆகும். அப்படிப்பட்ட அறிவால் உயர்ந்த எடுத்துக்காட்டு கலாம் ஐயா அவர்களே.
தனது கல்வி திட்டத்தில் எழுபத்தி ஐந்து சதவீத கல்வி பயிற்சி பாடத்திட்டத்திலும் இருபத்தி ஐந்து தொழில்நுட்பத்திலும் இருக்க வேண்டும் என்று மாணவர்களுக்கு அப்படிப்பட்ட கல்வி அளித்தால் மாணவர்கள் சிறந்த முறையில் தேர்ச்சி பெறுவார்கள் என்று நம்பினார். தனது அறிவை மட்டுமே கொண்டு உயர்ந்த கலாம் ஏழையாக பிறந்தாலும் தன் அறிவால் எட்டிய தூரம் வரை சென்றுள்ளார். காலம் சென்று கொண்டுதான் இருக்கிறது. அடுத்த கலாம் நீங்களும் ஆகலாம். சிந்தியுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். வாய்ப்புக்கு நன்றி கோரி உங்களிடமிருந்து விடை பெறுவது தருணிகா. நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு. ஜெய்ஹிந்த்.